அனைவருக்கும் வணக்கம். நான் இன்ஜினியர் சவுந்தரராஜன், greensKy கட்டுமானம் கோபி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங் கோபிச்செட்டிப்பாளையம் பாரியூர் வெள்ளாளபாளையம் நஞ்சைகோபி கிராமத்தில் ஒரு தோட்டத்துக்குள்ள நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். 1100 square feet ground floor, then first ஃப்ளோரில் வந்துட்டு ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட் சொல்லிட்டு டியூப்ளெக்ஸ் இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க உள்ள போகலாம். இப்போ இதுதான் இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த திசையில் நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் 2 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், டைனிங், ரெண்டுக்குமே வந்து அட்டாச் டாய்லெட்டு, ஒரு அவுட்டர் டாய்லெட்டுங்க. தென் ஸ்டேர் கேஸ் வந்து டியூப்ளெக்ஸ் ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சின்ன பால்கனி மாதிரி தான் பிளான் பண்ணி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இது வீட்டுடைய ஹாலுங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 ஹால் வருங்க. இது பூஜை ரூம், 5க்கு 4.75ங்க. இது மாஸ்டர் பெட்ரூம், 11க்கு 16ங்கிற சைஸ்ல இருக்குது. தென் இதுக்கு உண்டான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே கொடுத்துருக்குறோம். ஸோ 5க்கு 5.5ங்கிற சைஸ்ல இருக்கும். அடுத்து இது வந்து செகண்டரி பெட்ரூம், 11க்கு 11ங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு அட்டாச் டாய்லெட் இங்கே கொடுத்துருக்குறோம். ஸோ 5க்கு 5.25 அப்படிங்கிற சைஸ்ல. அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலேருந்து அக்சஸ் பண்ற மாதிரி அது ஒரு 5க்கு 5.5ங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதை மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் காங்கிரீட் 7 ஃபீட் லெவலில் க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே நம்ம லாஃப்ட் ப்ரொவிஷனுக்காக நம்ம இந்த கேப் கொடுத்துருக்குது. இது கிச்சன் கம் டைனிங்கு 11க்கு 16ங்கிற சைஸ்ல கட்டியிருக்கோம். இதுல ஒரு ஸ்டோர் ரூம் 5க்கு 4.25 அப்படிங்கிற சைஸ்ல ஒரு ஸ்டோர் ரூம் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இதனுடைய ரூஃப் ஹைட் 10.75 அடி வச்சிருக்கிறோங்க. இந்த யூஸ் பண்ணிக்கிற பிரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேச்சேரி பிரிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்க நம்ம ஈரோடு மாவட்டத்துல அதிகமாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று மேச்சேரி பிரிக் நம்ம அக்சஸ்க்கு எடுத்துப்போம். அது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர்ல அப்படிங்கிற இடத்துல, இந்த ரெண்டு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து செங்கல் வந்து அதிக ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருக்குதுங்க. இது கல் பார்த்தீங்கன்னா மேச்சேரியில நம்ம எடுத்திருக்கோம்.
இது இன்னர் ஸ்டேர் கேஸுங்க, டியூப்ளெக்ஸ் சைஸு. ஒவ்வொரு ஸ்டேர் கேஸுடைய ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வித்தும், ரைசர் பார்த்தீங்கன்னா நம்ம 6 இன்ச் அப்படிங்கிற அந்த ப்ரொவிஷனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பில்டிங் 10.75 அடிக்கு ஃபுல்லாக வந்து நம்ம பிரிக் ஒர்க் செங்கல் கட்டடம் கட்டி கியூரிங்காக விட்டுருக்கோம். தென் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஆர்சிசி காங்கிரீட்டிங்காக வந்துட்டு நம்ம சென்டரிங் ஒர்க் பண்ணி அடுத்து வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இது கியூரிங்காக வந்து இப்போ இந்த பில்டிங் வந்து நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ இப்போ இந்த இதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்ல இருந்து கிட்டத்தட்ட 6 ஃபீட்டுக்கு வந்து நம்ம இதனுடைய பேஸ்மெண்ட்டை வந்து ஹைட் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து ஃபிளையாஷ் பிரிக்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ நார்மலாக வந்துட்டு கீழே ஃப்ளோர் லெவலில், அதாவது ஐ மீன் கிரவுண்ட் லெவலில் ஒரு பீம் போடுவோம், பெல்ட் பீம். இது வந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து நமக்கு 6 ஃபீட்டுக்கு ஹைட் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நார்மலாக வந்துட்டு 6 ஃபீட்டுக்கு மேலே அந்த பேஸ்மெண்ட்டோடைய டாப்ல எகைன் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா த்ரூ வந்து ஒரு லிண்டல் காங்கிரீட் மாதிரி கொடுத்துருக்குறோம். தென் 3 ஃபீட்ல கொடுத்துருக்கிற சில் காங்கிரீட் வந்து த்ரூ சிண்டலாக கொடுத்துருக்குறோம். ஒரு சில இடங்கள் என்ன பண்ணிருப்போம்னா ஜன்னலுடைய அடிமட்டங்களுக்கு மட்டும் சில் காங்கிரீட் வந்து கட் சில் மேட் மாதிரி கொடுப்பாங்க. பட் நம்ம அப்படி பண்ணாம த்ரூ அவுட் என்டையர் வாலுக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கண்டினியூஸ் சில் காங்கிரீட்டாக கொடுத்துருக்குறோம் ஆஸ் it is. அதுக்கப்புறம் வந்து 7 ஃபீட்ல கொடுக்குற அந்த லிண்டல் காங்கிரீட் எகைன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீட்டுடைய ரூஃப் காங்கிரீட்டுடைய சென்டரிங் அண்ட் ரூஃப் காங்கிரீட்டை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.